அண்மை செய்தி, கோவையின் அடுத்த மேயரை தயார் தேர்வு செய்வதற்கான ஆலோசனை கூட்டத்தில் அமைச்சர் கே என் நேரு பங்கேற்றிருக்கிறார். இது குறித்து கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் குருசாமி நேரலையில் இணைந்திருக்கிறார். குருசாமி, தற்போது இந்த கூட்டத்தில் யார் யாரெல்லாம் பங்கெடுத்திருக்கிறார்கள்? முக்கிய முடிவுகள் இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்டு விடுமா? விவரங்கள். கோவை மாநகராட்சியின் அடுத்த மேயர் யார் என்பது கேள்வியாக இருக்கிறது. அதற்கான தேர்வை செய்யும் ஆலோசனை கூட்டத்தில் அமைச்சர் கே என் நேரு பங்கேற்றிருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் குருசாமி நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். குருசாமி, இது குறித்த கூடுதல் தகவல்கள்.
குறிப்பாக நாளை கோவை மாநகராட்சி மேயருக்கான தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் மேயர் வேட்பாளரை அறிவிப்பது தொடர்பான ஒரு ஆலோசனை கூட்டம் தற்பொழுது துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் நேரு தலைமையில் தற்பொழுது இந்த ஆலோசனை கூட்டமானது துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் அமைச்சர் முத்துசாமி மற்றும் முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமி உள்ளிட்டோர் பங்கேற்றிருக்கிறார்கள். இதை தவிர்த்து கோவை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த எழுபத்தி மூன்று கவுன்சிலர்களும் தற்பொழுது இந்த கூட்டத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். தற்பொழுது காளப்பட்டி பகுதியில் இருக்கக்கூடிய சுகுணா அரங்கத்தில் இந்த கூட்டமானது துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கவுன்சிலர்கள் மற்றும் கட்சியினது முக்கிய நிர்வாகிகளுடன் இந்த ஆலோசனை கூட்டமானது தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்கள் அனைவரும் தற்பொழுது அரங்கிற்குள் அழைக்கப்பட்டு அந்த அரங்கில் அமர வைக்கப்பட்டு தற்பொழுது அடுத்த கட்டமாக மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனையானது நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைய கூட்டத்தில் அடுத்த மேயர் யார் என்ற அறிவிப்பானது வெளியிடப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது என்று கூறப்படுகிறது. நேற்றைய தினம் நெல்லையில் வேட்பாளர் குறித்த அறிவிப்பு நேற்று இதே போன்ற ஒரு கூட்டம் நடத்தி அமைச்சர் நேரு அறிவித்திருந்தார். அதே போல கோவையிலும் தற்பொழுது இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அடுத்த மேயர் யார் என்ற அறிவிப்பு இன்னும் சற்று நேரத்தில் வெளியாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக கோவையை பொறுத்தவரை, கோவை மாநகராட்சியை பொறுத்தவரை ஒரு அனுபவம் வாய்ந்த ஒருவரை மேயராக கொண்டு வருவதற்கு திமுக தலைமை திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. எனவே ஏற்கனவே மாநகராட்சி கவுன்சிலராக இருந்து அனுபவம் பெற்ற நபர்கள் யாரேனும் இதற்கு மேயராக அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக ஏற்கனவே கோவை மாநகராட்சியில் கவுன்சிலராக இருந்து அனுபவமாக அனுபவம் பெற்றிருக்கக்கூடிய கவுன்சிலர்களான மீனா லோகு, லட்சுமி இளஞ்செல்வி, தெய்வானை போன்ற மண்டல தலைவர்கள் இந்த இந்த பட்டியலில் இருக்கிறார்கள். இதை தவிர்த்து மாநகராட்சியில் சில கவுன்சிலர்களும் இந்த பட்டியலில் இருக்கக்கூடிய நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் இதற்கான அறிவிப்புகளானது வெளியாக இருக்கிறது. இதற்காக கவுன்சிலர்கள் அனைவரும் வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். தற்பொழுது ஏராளமான கவுன்சிலர்கள் இங்கே எழுபத்தி மூன்று கவுன்சிலர்கள் தற்பொழுது இங்கே வந்திருக்கக்கூடிய நிலையில் ஆலோசனை கூட்டம் துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வரக்கூடிய கவுன்சிலர்கள் அனைவருமே ஒரு நாளைக்கான உடைகளுடன் வரும்படியும் கட்சி தலைமை அறிவுறுத்தியிருக்கிறது. அதனை ஒட்டி அனைவரும் இங்கே வந்து வந்திருக்கக்கூடிய அனைவருமே வந்து இந்த ஒரு நாளைக்கான உடைகளுடன் தற்பொழுது வந்திருக்கிறார்கள். இதை தவிர்த்து அருகில் இருக்கக்கூடிய மற்ற மாநகராட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்களும் தற்பொழுது இந்த கூட்டத்திற்காக வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் இந்த கூட்டத்தில் யார் அடுத்த கோவையினுடைய கோவை மாநகராட்சியுடைய அடுத்த வேட்பாளர் யார் என்பது இன்னும் சற்று நேரத்தில் அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தற்பொழுது ஆலோசனை கூட்டம் துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அமைச்சர் நேரு இன்னும் சற்று நேரத்தில் கோவையது மேயர் மேயராக யார் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, கட்சி தலைமை யாரை அறிவித்திருக்கிறது என்ற ஒரு அறிவிப்பினை வெளியிட இருக்கிறார். குறிப்பாக சற்று நேரத்துக்கு முன்னர் செம்மொழி பூங்காவில் நடைபெறக்கூடிய பணிகளை பார்வையிட்ட பின்னர் பேட்டியளித்திருந்த அமைச்சர் நேரு மேயரது மேயர் யார் என்பதை கட்சி தலைமை அறிவிக்கும் என்று தெரிவித்திருந்தார். எனவே ஏற்கனவே கடிதம் ஒன்று அவர் மூலம் கொடுத்து விடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அந்த கடிதத்தில் யாரது பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்பதை பார்த்து மேயர் யார் என்பதை இன்னும் சற்று நேரத்தில் அமைச்சர் நேரு அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ஜனநாயக நிர்வாக கட்டமைப்பின் மிக முக்கிய பதவிக்கான ஒரு தேர்தல் என்பது நடைபெற இருக்கிறது. விரிவான தகவல்களை வழங்கியதற்கு நன்றி குருசாமி.